Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோர்ல எக்கச்சக்கமா சுத்திக்கிட்டு கிடக்குது. இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல நான் போய் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணேன், இல்லை ஓடிபி கொடுத்தேன், ஆனால் எனக்கு இவங்க பணம் போடுறதை நிறுத்த மாட்டேன்றாங்க. நான் வந்துட்டு பணம் வேணான்னு சொன்னாலும் எனக்கு பணம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது. ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுனால இதில் சட்ட ரீதியாக சில விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. அதில் சில பிரச்சனைகள் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மறக்காம போய் பாருங்க, கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி அடுத்த கட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம அவனுக்கு பணம் போடுவோம், அந்த பணத்தை திரும்ப நமக்கு போடுவான், மறுபடியும் அவனுக்கு பணத்தை கட்டுவோம், மறுபடியும் அவன் நமக்கு போடுவான். இது வந்துட்டு ஒரு முடிவே இல்லாதபடி போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு சைக்கிள் ரொட்டேஷன் சுற்றிக்கிட்டே இருந்தால், படல் பண்ணிட்டே இருந்தால் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், அது நிற்கவே நிற்காது அப்படின்ற மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கும். அப்போ என்னுடைய வங்கி கணக்கில் இவங்க அனுப்பக்கூடிய பணம் வர்றதுனால எனக்கு பிரச்சனை இருக்கு, லீகலாக பிரச்சனை இருக்கு. ஆமாம், அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்பொழுது இதை எப்படி நான் நிறுத்துறது அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. பணம் கட்டிட்டேன், அவங்க போட்ட காசை நான் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த பிறகும் சும்மா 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 எனக்கு பணம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை இந்த கம்பெனி பேர்ல இருந்து வந்துச்சு, இன்னொரு தடவை இந்த கம்பெனி பேர்ல இருந்து வந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கம்பெனி பேர்ல இருந்து எனக்கு பணம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் என்ன பண்றது? இவங்க காசு எனக்கு எதுக்கு? நான் அதனால கட்டிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு வட்டி தான் அதிகமா போகுது. இந்த வட்டி காசை கட்டுறதுக்கே நான் என்ன பண்றேன்னா, ஸோ நிறைய வந்துட்டு வெளியில கடன் வாங்குற மாதிரி ஆகி போயிடுது. அதாவது இவங்க ஒரு 10,000 ரூபா லோன் அப்படின்ற மாதிரி போடுறாங்க அப்படின்னா அவங்க கேட்கறது 22,000 ரூபா கேட்கறாங்க. அப்போ இந்த 10,000 அப்படியே என் வீட்டுல என் அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு 12,000 வெளியில வாங்கி அதை ஒன்னா போட்டு 22,000 அப்படின்றது கட்டுறேன். அடுத்தது இதே அமௌண்டே போடுறாங்க. சில நேரங்களில் இதை விட பெரிய தொகையா போடுறாங்க, சில நேரங்களில் இதை விட கம்மியான தொகையா போடுறாங்க. இப்படி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி மாத்தி மாத்தி போட்டு நான் பெரிய தொகையா நான் வெளியில கடன் வாங்குற சூழ்நிலை அப்படின்றது வந்துருச்சு. இந்த 7 நாள் அப்ளிகேஷன் 2 கேட்டகரி. ஒன்று, உங்கள்கிட்ட இருந்து வந்துட்டு சத்தம் போட்டு பேமெண்ட் வாங்குறது, அதாவது வந்துட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லி பேமெண்ட் வாங்குறது. இன்னொரு கேட்டகரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பணம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க, அவனும் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பான். நீங்க ரீபேமெண்ட் பண்ணுவீங்க, அவன் லோனா கொடுப்பான். Repayment loan, repayment loan, repayment loan. இதுக்கு முடிவே இல்லையா சார் அப்படின்ற மாதிரி இதுக்கு முடிவு இல்லாம போய்கிட்டே தான் இருக்கும். எந்த இடத்துல நீங்க சூதானமா இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் போட மாட்டான். அதுக்காக இவங்கிட்ட லோனை வாங்குங்க, லோனை வாங்கிட்டு கட்டாதீங்க அப்படின்னு சொல்ல, தயவு செய்து நீங்க தப்பா நினைச்சிட்டாலும் சரி, இந்த சாக்கடை பக்கம் போகாதீங்க. ஏன்னா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றவ சாக்கடை தான். அது கூட வந்துட்டு நம்ம போடுற விஷயங்கள் தான் போகும். ஆனா அதை விட மோசமானவனா அது இவனுங்க தான்.
ஸோ இந்த சாக்கடை பக்கம் போகாதீங்க. அப்படி ஒருவேளை தெரிந்தும் தெரியாமலும் போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் கவலைப்படாதீங்க. இந்த அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைலில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுடைய முக்கியமான தகவல்கள் அப்படின்றது அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இப்போ அடுத்த கட்டம் அப்படின்றது நீங்க அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பணம் போடுவான். இப்ப சும்மா கண்ணை மூடிட்டு யார் வேணா எடுத்துக்கோ தூக்கி பணத்தை போட்டுருமா? கிடையாது. நீங்க அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க, எப்படியா இருந்தாலும் இந்த பணத்தை அவன் திரும்ப வாங்கிட முடியும் அப்படின்ற அவனுக்கு ஒரு தாட். அப்படின்னா நீங்க வந்துட்டு அந்த ஆப்பை உங்களுடைய மொபைலில் வச்சிருப்பீங்க, இல்ல அதே நம்பரை யூஸ் பண்ணுவீங்க, வாட்ஸ்அப்பையும் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அவன் அனுப்புற மெசேஜுக்கு ஒன்று ஒன்றா ரிப்ளை கொடுத்துட்டு இருப்பீங்க, அவன் அனுப்புற காசுக்கு ஒன்று ஒன்றா பணம் கட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்படின்றதுனால மட்டும்தான். அப்போ நீங்க அவனை ஆக்டிவ்ல வச்சிருக்கிறீங்க, நீங்க அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்றதுனால எப்படியா இருந்தாலும் இந்த கஸ்டமர்கிட்ட பணத்தை வாங்கிடலாம்டா அப்படின்ற மாதிரி அவன் வந்துட்டு முடிவு பண்ணதுனால தான் உங்களுக்கு பணம் அனுப்புறான். சும்மா சும்மா உங்களுக்கு பணம் போறதுக்கு அவனும் முட்டாள் கிடையாது. அவன் சும்மா கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா இல்லை நம்ம ஏதாவது ஒரு சத்தம் போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு அவன் பணம் போறது அதெல்லாம் பண்ணவே மாட்டான். முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் உங்க தரப்புல இருந்து தப்பு நடந்துகிட்டு இருக்கும். அதுதான் முதல்ல நீங்க வந்துட்டு உங்களை அன்அனாயமஸியா வச்சுக்கோங்க. அதாவது வந்துட்டு மறைமுகமா நீங்க இருந்துக்கோங்க. இந்த 7 நாள் அப்ளிகேஷன் வருது. முதல்ல ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அவன் யோசிப்பான், ஐயோ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டானே எப்படி நம்ம திரும்ப போட்டால் பணம் வருமா வராதுன்னு யோசிப்பான். ரெண்டாவது வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. ஐயோ வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாங்களே எப்படி இவங்களை வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது? ஏன்னா வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடியதை பார்த்து தான் நம்ம வந்து ட்ரிகர் ஆகணும். ஐயோ இந்த மாதிரிலாம் மெசேஜ் வருது என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். அடுத்தது மொபைல் நம்பர் அப்படின்றத நம்ம கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி வைக்கணும். இந்த இடத்துல டோட்டலாக அவன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவான். அஜ்ஜோ எல்லாமே இருக்கு, எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு, எல்லா கதவும் மூடிடுச்சு, இப்போ பணம் போடலாம், பணம் போட்டால் திரும்ப வருமான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சோதனைக்கு வேணா 1-2 பணத்தை வந்து போடுவான். ஆனா போட்டுக்கிட்டே எல்லாம் இருக்க மாட்டான். அப்போ முதல்ல இதெல்லாம் நிறுத்துங்க. இதெல்லாம் நிறுத்திட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அவன் பணம் போடுறதையும் நிறுத்திடுவான். அடுத்தது இதுக்கு ரீபேமெண்ட் பண்றதை நிறுத்துங்க. தயவு செய்து அவன் கூட எந்த ஒரு இன்ட்ராக்ஷனும் எந்த விதமான இன்ட்ராக்ஷனும் அவன் கூட வச்சிக்காதீங்க. அது பேங்க் அக்கௌண்ட் மூலியமா டீலிங் வச்சுக்காதீங்க. Because அவன் உங்களுக்கு பணம் போடுறது ஒரு அக்கௌண்டா இருக்கும், அவன் அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்குறது வேற ஒரு அக்கௌண்டா இருக்கும். இப்படிதான் நடந்துகிட்டே இருக்குது. பணத்தை வந்துட்டு அவன் ஒரு அக்கௌண்ட்ல இருந்து அனுப்புவான். ஒருவேளை இது நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதை பத்தி நான் ஆல்ரெடி போட்டேன், ஏன் அக்கௌண்ட் ஏன் ஃப்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படின்றது போட்டேன். மறக்காம அதை போய் பாருங்க. அதுல இன்னும் தெள்ள தெளிவா ரொம்ப எலாபரேட்டா புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன். இதுலயும் புரியுற மாதிரி சொல்றேன். ஓகே, அதாவது இப்ப வந்துட்டு இவன் 7 நாள் அப்ளிகேஷன் நம்மள மாதிரியே நிறைய பேர்கிட்ட இவன் என்ன பண்றான், இந்த வேலைகளை பண்றான். இப்ப யாரோ ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, அதாவது சைபர் செக்யூரிட்டிலையோ இதுலயோ போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்குறாரு, கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கக்குள்ள அவரோட டீட்டெயில் எல்லாம் கொடுப்பாரு. இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டுங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நான் பணம் அனுப்புனேன், அதே போல இந்த அக்கௌண்ட்ல இருந்து தான் எனக்கு பணம் வந்துச்சு, பேங்க் ஸ்டேட்மெண்ட் அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த நம்பர் தான், இந்த இது இந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு. அதுல மெயினா பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ இது வந்துட்டு என்னுடைய புரிதல் தான். இப்படிதான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா, ஆனால் எனக்கு தெரிஞ்சு 90% இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருக்குது. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை உடனே வந்து சைபர் செக்யூரிட்டி வந்து பார்ப்பாங்க. ஓகே, இந்த அக்கௌண்டா, ஓகே, எந்த பேங்க்கோ அந்த பேங்க் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட் யாருது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த அக்கௌண்ட்டை வந்து மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மானிட்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்ல இருந்து வேற யாருக்கு பணம் போகுது, இப்போ லோன், ஏன்னா இவன் லோன் தான் கொடுக்குறான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த லோன் மாதிரி போச்சுன்னா அது வேற. ஆனா இது ஒரு பணமா தொகையா போகும் பொழுது அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓகே, இங்க இருந்து ஏன் இங்க பெரிய தொகை போய்கிட்டே இருக்குது, இங்க போகிறது மட்டும்தான் இருக்கு, இன்கம் வரல, ஏன்னா இன்கம் வேற அக்கௌண்ட்ல அவன் வாங்குறான். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஓகே இது என்னன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு ஃபோன் அடிச்சு உங்களுடைய நம்பர் எடுத்து, எப்பா என்னப்பா உன் அக்கௌண்ட்டுக்கு இந்த மாதிரி பணம் வந்துட்டு இருக்கு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணு, ஃபர்தரா இது யார் வராங்களோ வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அக்கௌண்ட்டை வந்துட்டு லாக் பண்ணி விட்டுருவாங்க. இது வந்துட்டு 7 நாள் அப்ளிகேஷன்காரன் பண்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க நமக்கு இந்த தரப்புல இருந்து பண்றது. ஸோ லீகலாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது. அதனால தான் சொல்றேன், எவனை பழி வாங்குறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தயவு செய்து நீங்க போய் இந்த மாதிரி சாக்கடையில லோன் எடுக்காதீங்க. லோன் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் எடுக்காதீங்க. இது நாளைக்கு பெரிய ஒரு தலைவலி அப்படின்றதுல கொண்டு போய் நம்மளை விட்டுரும். தயவு செஞ்சு எடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன் நான். ஸோ எனக்கு இதுல இருக்கக்கூடிய அனுபவத்தை இந்த இடத்துல உங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன். இது நிதி ஆலோசனை அப்படின்றதெல்லாம் கிடையாது, நிதி ஆலோசனையும் இல்லை. இது முழுக்க முழுக்க எனக்கு இதுல அனுபவம் இருக்கு, நான் இதுல மாட்டி சின்னப்பட்டு இதுல இருந்து வெளியில வந்தேன், அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரிலாம் அவன் பண்ணுவான், இப்படிலாம் இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடாதீங்க, இந்த மாதிரி லோன் எடுக்காதீங்க. அது 7 நாள்ல குறிப்பா வந்துட்டு எடுக்கவே எடுக்காதீங்க. 7 நாள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வீடியோஸையும் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டேன். தயவு செஞ்சு அதை போய் பாருங்க. ஒரு லோன் எடுக்கும் பொழுது நம்ம முக்கியமான ஆவணங்களை கொடுக்குறோம். அந்த ஆவணங்கள் கரெக்டாக பத்திரமா இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சு தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு அதை லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செபி ரிஜிஸ்டர்ட் லீகல் அட்வைசர் அணுகி அதன் மூலிமா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்துட்டு போட்டிருக்கேன். அதாவது வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் அதெல்லாம் போய் பார்க்கலன்னா நம்மளுடைய வீடி தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லோன் ஆப்லையும் பாருங்க. ஆப் ரிவ்யூ, 7 நாள் அப்ளிகேஷன், awareness வீடியோலாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது சொந்தக்காரங்க வந்துட்டு ஸ்கேம் அப்படின்ற ஒன்று இருக்கு. அதை பற்றி தனியாக வீடியோ போடுறேன். அது வேணும்னா கீழே வந்து சொந்தக்காரங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக வந்துட்டு ரிலேட்டிவ்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்லை ஃபேமிலின்னு கமெண்ட் பண்ணுங்க, சொந்தக்காரங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸையும் நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். அதுவரை நம்ம சேனல் கூட இணைந்தே இருங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.